Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான கோயில் ஸ்டைல் புளியோதரை எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக ஒரு ஸ்பெஷலான மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுனாலும் கசப்பு வந்துடும். ஒரு 6 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 3 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 1 ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. அது இல்லாமல் வேறு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். 150 கிராம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். 100 ml நல்லெண்ணெய், 50 ml sunflower oil, தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 கப் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. 5 கொத்து கருவேப்பிலை, 6 வரமிளகாய் எடுத்து 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். அது இல்லாமல் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டிய மசாலாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்க பொருட்களெல்லாம் சேர்த்து ஃப்ளேமை லோவில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வறுத்து அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இன்க்ரீடியன்ஸில் வெந்தயம் சொல்ல மறந்துட்டேன், அதனால் அதை தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் கூட சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துருக்க கடுகு எள்ளெல்லாம் பொரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம அதே பேன்லேயே புளி தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பேனில் 100 ml நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. 50 ml refined oil எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கிள்ளி வச்சுருக்க காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை லோ பண்ணிவிடுங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து அலசி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது நமக்கு அப்போ தான் அந்த கோயில் ஸ்டைல் புளியோதரை அப்படியே டேஸ்ட் வரும். இப்போ எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாமே வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். அப்போ தான் வந்து கரிஞ்சு போயிடாமல் அந்த கரெக்டான டேஸ்ட்டுக்கு வரும். கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து புளி கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா புளியில் மண்டியெல்லாம் நிறைய இருக்கும். புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூளையும் அது கூடயே சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த புளியோதரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரைஸில் உப்பு சேர்த்து வடிப்பீங்க அப்படின்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு ஃப்ளேமை ஹையில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது ஒரு பக்கம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸை மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த புளியோதரைக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டே இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மசாலா தான். அதனால் இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படி மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி சூப்பரான கோயில் டேஸ்ட்லேயே புளியோதரை நமக்கு கிடைக்கும். மசாலாலாம் நல்லா ட்ரையாக பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. கொரகொரப்பு இல்லாமல் ஸ்மூத்தான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிற ரைஸாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வடிக்கிற சாதமாக இருந்தாலும் சரி, சாதம் சூடாக இருக்கும் போதே அதை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து அது மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும் போது அந்த சாதம் வந்து பளபளன்னு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம தாளித்து விட்ட புளிக்கரைசலும் நல்லா கொதித்து வந்துருச்சு. தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை, கட்டி ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான கோயில் புளியோதரை ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த புளியோதரை பேஸ்ட்டை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 1 மந்த்துக்கு மேலேயே யூஸ் பண்ணலாம், எதுவுமே ஆகாது.
அடுப்பு ஆஃப் பண்ணி புளியோதரை மிக்ஸும் சாதமும் நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தில் இந்த பேஸ்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி கலரி எடுத்திங்கன்னா சூப்பரான கோயில் ஸ்டைல் புளியோதரை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் Happy Family Vlogs-ஐ subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.